அன்பிற்குரிய கடகம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கடகராசி நண்பர்களுக்கு இந்த பதிவினுடைய தலைப்பை பாருங்க. பனிரெண்டு வருட கால போராட்ட வாழ்க்கை முடிந்தது, விடிவு காலம் பிறந்தது அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்கிறேன். உண்மையிலே உங்களுக்கு ஒரு விடிவு காலம் தாங்க. இனி அடுத்தடுத்து விடிவு காலம்தான். உங்களுடைய ராசியில் குரு பகவான் உச்சம் பெறப் போகின்றார். இப்போ அதிசாரத்தில் இந்த குரு பகவான் கடகராசியை நோக்கி வந்து இந்த கடகராசியிலே வக்ரம் பெற்று மீண்டும் அவர் வக்ரகதியாக பன்னிரெண்டாம் இடத்தை நோக்கி போய் மீண்டும் பன்னிரெண்டாம் இடத்திலேயே மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் அவர் வக்ரகதியிலே இருந்து மீண்டும் அவர் கடகராசியிலே உச்சம் பெறுவார். கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் இருந்து கடகராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல காலம்னு நினச்சிக்கோங்க. அற்புதமான நல்ல காலம்னே நீங்கள் நினச்சிக்கோங்க. நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு பலன் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நற்பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. இந்த குரு யார் உங்களுக்கு? ஆறாம் அதிபதி. எதிரி ஸ்தானத்துக்கு குரு தான் பொறுப்பு, பாக்கிய ஸ்தானத்துக்கும் குரு பகவான் தான் பொறுப்பு. அப்போது இந்த இடத்துல நம்ம கூட இருந்தே நமக்கு நன்மைகள் செய்கிற மாதிரி நடித்து நம்மக்கிட்டேயே எல்லாத்தையும் சுரண்டி வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது பல பேர் இந்த கடகராசி நண்பருடைய வாழ்க்கையில் இருப்பாங்க. அவங்கனால தான் நீங்கள் அசிங்க அவமானமெல்லாம் பட்டிருப்பீங்க அப்படிங்கிறதும் உண்டு. கஷ்டப்பட்டு உழைச்சேன், ஆனால் கடனில் தான் வாழ்கிறேன். ஏன்னா ஆறாம் இடம் கடன், ஆறாம் இடம் தான் குரு, ஆறாம் இடம் பணம், குருவே பணம், குருவே ந நகை ஆபரணங்கள். ஆக இந்த குரு வங்கி பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஃபைனான்சியல் டிபார்ட்மெண்ட் முழுவதுமே குரு தான். ஆக இந்த இடத்துல உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை என்று சொல்லக்கூடியது கடகராசியாக தான் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஒரு நல்ல காலம் வரணும் இல்லையா? அந்த நல்ல காலம் அப்படிங்கிறது பாக்கியாதிபதி அப்படிங்கிற குரு பகவான் இப்போது அதிசாரமாக கடகத்தில் உச்சம் பெற்று வலுவாக இருக்க போகிறார். ஐயா குரு இருக்கும் இடத்துக்கு நன்மை செய்ய மாட்டார் ஐயா, உண்மைதான். இப்போ இந்த இடத்துல பாருங்க, நல்லா பாருங்க, உங்களுடைய எதிரிகள் உங்ககிட்ட தான் இருக்கிறாங்க. அப்போ ஆறாம் அதிபதி குரு உங்கள் ராசியிலே இருக்கிறார். நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் கேட்ட கேள்விக்கு குரு இருக்கும் இடத்துக்கு நன்மை செய்ய மாட்டார் இல்லையா? இப்போ எதிரிகள் உங்களுக்கே வந்து ஏதாவது ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரி வந்துன்னா கூட அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ஜம்பம் இங்கே பலிக்காது. உங்களை வீழ்த்தணும்னு நினச்சவங்க வீழ்த்த முடியாது, உங்களை வீழ்த்த முடியாது. மாறாக இங்கே என்ன நடக்கும், அவங்க தான் தப்பு பண்ண மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, கடகராசி நண்பர்களுக்கு துரோகம் பண்ணிட்டோமே, கடகராசி நண்பர்களுடைய பணம் பொருள் செல்வாக்கியத்தை பிடுங்கிட்டோமே, அவங்கள கஷ்டப்படுத்திட்டோமே, அவங்கள அவமானப்படுத்திட்டோமே, அசிங்கப்படுத்திட்டோமே, அவங்க குடும்பத்தை பிரிச்சிட்டோமே, அவங்கள வாழ விடாமல் செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டில் இருக்கவங்க நினச்சி ஃபீல் பண்ணக்கூடிய நேரம் நான் சொல்ல வரேன்.
அப்போ ஆறாம் அதிபதி ராசியில் வந்து உச்சம் பெறுறாரு இல்லையா? அப்போ எதிரி உச்சம் பெறுறாரு, அவரே பாக்கியாதிபதி. அப்போ அவர்னால உங்களுக்கு லாபம் தான் நினச்சிக்கோங்க. அப்போது பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பரம எதிரிகளால் கூட நீங்கள் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது அற்புதமான காலம் அப்படிங்கிறது இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் தான் வச்சுக்கோங்க. இனி அடுத்தடுத்து நல்லது தான், இனி அடுத்தடுத்து நல்ல காலம்தான். உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இனி கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை கடகராசி நண்பர்கள். கடன் கண்டிப்பாக தீரும். எவ்வளவு கடனாக இருந்தாலும் பரவாயில்ல, சுலபமாக தீர்க்கறதுக்கான பண வரவு கண்டிப்பாக கிடைச்சிரும். எப்படி ஐயா சொல்றீங்க? பாக்கியாதிபதி குரு பகவான் பாக்கியாதிபதி. கடகராசி நண்பர்கள் செய்த தானம் தர்மம் புண்ணியம் உங்களை வாழ வைக்க போதும். அதான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தர்மத்தின் வாழ்வு தானே சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படிங்கிறது தான் கடகராசிக்கு இப்போதுள்ள நிலைமை. கடகராசி தான் வெல்லும். கடகராசி நண்பர்கள் நீங்கள் வென்று விடுவீர்கள். கடகராசி தோழர்கள் நீங்கள் வென்று விடுவீர்கள். அன்பு தோழிகள் நீங்கள் கடகராசியாக இருந்தால் கண்டிப்பாக வென்று விடுவீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலுமே ஒவ்வொரு முயற்சியும் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது இந்த கடகராசி நண்பர்கள் எல்லாம் ஆப்போசிட்டில் நடக்கிற பிரச்சனைகளை கண்டு பொங்கி எழ மாட்டீங்க, பொறுமையாக இருப்பீங்க. இந்த பொறுமை தான் இப்போ உங்களை ஜெயிக்க வைக்க போகுது. அந்த பொறுமை தான் இப்போ உங்கள் ராசியிலே வருது. ஏன்னா பாக்கியாதிபதி ராசியிலே இருப்பார். இங்கே எதிரி என்னதான் ஆட்டம் போட்டாலும் உங்களுடைய பொறுமை அப்படிங்கிறது வெல்லும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கங்க. அப்போ இது வரைக்கும் கடகராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில், ஒரு இல்லற வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள தீராத பிரச்சனைகளாக இருந்திருந்தாலும் அந்த பிரச்சனைகள் இனிமேல் தீர்ந்து ஒரு ஒற்றுமையான வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் இருப்பீர்கள் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இது கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு இருவருமே தான் பொறுப்பு அப்படிங்கன்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசி முடித்து இனி குடும்பத்தை மேல் நோக்கி கொண்டு வரக்கு என்ன வழி என்ற ஒரு சமரச நோக்கோடு இந்த குடும்பத்துக்காக கணவன் மனைவி இணைந்து பாடுபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். பிள்ளைகளாலும் பெருமை அடைவோம். உண்மைதான். இப்போ பாருங்க, இந்த கடக ராசிக்கு இந்த மாசத்துல ஐந்தாம் அதிபதி அஞ்சிலே ஆட்சி பெற்று வருவார் பார் செவ்வாய். அந்த அஞ்சாம் இடத்திலேயே புதனும் இருப்பார். அவர் யார்? மூணாம் அதிபதி. இந்த புதனையும் செவ்வாயும் குரு பார்ப்பார் அதிசாரமாக இருந்து. நாற்பத்தி அஞ்சு நாட்கள் செவ்வாய் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் ஐயா.
வேற மாற்று கருத்தே கிடையாது. இந்த காலகட்டத்தை நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லுங்கள், உங்களுடைய குறைகளை சொல்லி மன்றாடி அங்கே வேண்டுதல்களை வையுங்கள், நிவர்த்தியாகும். எந்தெந்த நேரத்தில் போனால் என்ன நடக்கும்னு தெரிஞ்சு போகிறது. பூர்வ புண்ணியாதை ஆட்சி பெற்று வளப்பா இருக்கிற போது அந்த டயத்தில் போனோம்னா நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்னு நினச்சி போங்க. உண்மைதான். குரு பத்தாம் அதிபதி அஞ்சிலே இருக்கிறாரு. அந்த பரம்பரை பரம்பரை தொழில்களெல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அது ஒரு நல்ல காலம். எங்கள் பூர்வீக குலத்தொழில் தான் நான் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இப்போ தான் நமக்கு வளர்ச்சி கிடைக்க போகுது. இது வரைக்கும் அந்த வளர்ச்சியில் வந்து நமக்கு ஒரு பின்னடைவு இருந்திருக்கும், இனிமேல் வளர்ச்சி தான். அப்போ கடகராசி நண்பர்கள், எந்த தொழிலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த தொழிலில் உங்களுக்கு நல்லது ஒரு லாபம், மன மகிழ்வான ஒரு விஷயங்களெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். பிள்ளைகளால் பெருமை அடைவோம், பூர்வீக சொத்துக்களால் லாபத்தை பெறுவோம். அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. போட்டி பந்தயங்களில் கடந்துக்கிட்டு வெற்றி வாய்ப்பை நாம் கண்டிப்பாக பெறுவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்ற பொழுது அவரை தனகாரகன் குரு பகவான் பார்க்கின்ற பொழுது அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு கடகராசி நண்பர்களுக்கு பஞ்சமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய அமைப்பு. நம் மனசில் என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி வாழ்க்கையில் நடத்தி காட்டணும்னு நினைப்போம். ஆக அஞ்சாம் இடத்த அதிபதி ஆட்சி பெற்று வலுவாக இருந்தால் இதுதான் நடக்கும். இங்கே செவ்வாயை குரு பார்ப்பது அப்படிங்கிறது பொது இடங்கள் நமக்கு ஒரு ராஜ மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். எப்பேற்பட்ட வழக்கு வியாஜ்யங்களில் வந்து வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு. உங்கள் மேலே என்னதான் வழக்கு தொடரட்டுமே, உங்களுக்கு எவ்வளோதான் இடைஞ்சல் கொடுக்கட்டுமே, உங்களுக்கு எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கூட போடட்டுமே, ஆனால் தீர்ப்பு உங்கள் பக்கம்தான், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஏன்னா இங்கே குலதெய்வம் பக்கத்தில் இருக்குது, உங்கள் கூடவே இருக்குது. அந்த குலதெய்வத்தை எதிரி பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் தெய்வத்துக்கிட்ட அவருடைய வாக்கு பலிக்குமா? ஆப்போசிட்டில் செய்யக்கூடியவங்க வந்து குரு உங்களுடைய குலதெய்வமும் விட்டுருமா? உங்களுக்கு கெடுபலன் வந்தால் விட்டுருமா? விடாது. அதனால தான் நான் சொன்னேன், குலதெய்வத்தை கண்டிப்பாக வணங்கி வழிபடுங்கள், இஷ்ட தெய்வத்தையும் கண்டிப்பாக வணங்கி வழிபடுங்கள். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய போராட்டமான வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு விடிவு காலமாகும். பிரச்சனைகள் தீரும், கண்டிப்பாக தீரும். ஐயா, நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், எந்த எங்கே போய் நீங்கள் தெய்வ தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லை என்றால் கண்டிப்பாக நீங்கள் எந்த நாட்டில் போய் சாமி விட்டாலும் புண்ணியம் இல்லை. எந்த நாட்டில் போய் பணம் பொருள் சம்பாதிச்சிட்டு வந்தாலும் அந்த பணம் பொருள் வீட்டுக்கு வராது. எப்பேற்பட்ட பிரச்சனையும் பிரச்சனையாகவே தான் இருக்கும். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அடித்தளமே இங்கே தான் இருக்குது. அப்போ குலதெய்வம் கண் திறந்து விட்டது, கண் திறந்து விட்டது. அந்த குலதெய்வ ஸ்தானத்தை குரு பார்ப்பது அப்படிங்கிற மிகப்பெரிய புண்ணியம்.
இங்கே நீங்கள் வந்து இது வரைக்கும் பிள்ளை எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இல்லைன்னு நினைக்கக்கூடிய வயோதிகர்களுக்கு இனி கவலை இல்லை. கண்டிப்பாக உங்கள் பிள்ளை உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. தைரியமாக இருக்கலாம். எல்லா விதத்துலேயுமே ஒரு நல்ல சப்போர்ட் இருக்கும். இது நடக்கக்கூடியது. பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிற இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அகன்று அந்த பூர்வீக சொத்துக்களால் ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு. சொந்தமாக இடம் வாங்கிறது, சொந்தமாக வீடு வாங்கிறது, சொந்தமாக சொத்து பத்துக்கள் வாங்கிறது, இப்படியான விஷயங்களெல்லாம் நடக்கும். இப்படியான விஷயங்களெல்லாம் நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறது படித்து முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. கடகராசி வீட்டில் அவங்களெல்லாம் பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அப்படி ஒரு நல்ல விஷயம். ஏழாம் இடத்தை அதிசாரமாக குரு பார்க்கின்ற பொழுது சனிபகவானுடைய வீட்டை பார்ப்பார். இங்கே என்ன நடக்கும்? திருமண பந்தம், திருமண காரியங்கள் கண்டிப்பாக கைகூடி வரும். நல்லதொரு கலத்தனம் அமைந்து, நல்லதொரு குடும்பம் அமைந்து, நல்லதொரு நண்பர்கள் அமைந்து, நமக்கு எதிரியாக செயல்பட்டவர் கூட நண்பர்களாக மாறி நமக்கு உதவி உபகாரங்கள் செஞ்சு நமக்கு ஒரு பக்கபலமாக இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. கடகராசியோட சுய தொழில் மிகப்பெரிய வெற்றி. வியாபார தொடர்புகளுக்கு நிறைய கடகராசி நண்பர்களுக்கு நல்ல வியாபாரம் ஓடும். கவலையே பட வேண்டாம். நல்ல விஷயம்தான். அதாவது கடகராசிக்கு கண்ட சனி அஷ்டம சனி முடிஞ்சு பாக்கிய சனி அப்படிங்கிற விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? இப்போ இந்த அதிசாரமாக வந்து அந்த பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். அவர் வீட்டை அவரே பார்க்குறாரு. உங்களை எப்படி குறைய குறையாக கொண்டு போக விடுவார், உங்களுக்கு எப்படி குறைகளை கொடுப்பார். இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தை வழி மூதாதையர்களை குறிக்கக்கூடிய இடம், தானம் தர்மம் புண்ணியத்தை குறிக்கக்கூடிய இடம், அரசு தொடர்பான விஷயங்கள், வெளிநாடு தொடர்புகள், ஆலய திருப்பணிகள், தெய்வ தொண்டுகள், மிகப்பெரிய மனிதருடைய தொடர்பு, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது ஐயா. இப்போ கடகராசி நண்பர்கள் தயவு செய்து உங்கள் கையால் ஏதாவது ஒரு ஆலய திருப்பணிக்கு உங்களுடைய வேண்டுதலை வச்சு ஒரு உதவி செஞ்சுருங்க. ஒரு ஆலய திருப்பணிக்கு உங்கள் கையால் உதவி செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாகும். எப்பேற்பட்ட பிரச்சனை நீங்கள் மீண்டும் வெளியே வந்துடுவீங்க. இப்போ எல்லாம் உங்களுக்கு கடவுள் தாயா கூடவே இருக்கிறார். உங்கள் கடவுள் கூடவே இருக்கிறார். நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வம் உங்கள் கூடவே இருக்குது. அப்போ உங்களை யார் பார்த்துக்கிட்டு இருக்கிறது? உங்களுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகள் உங்களை வந்து ஈட்டி மாதிரி குத்திக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக இருக்கீங்க. இதெல்லாம் பார்த்து அடுத்தவங்க பார்த்து ஏளனமாக பார்க்குறாங்க, நாம தான் ஜெயிச்சிட்டோம்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார். கடகராசி நண்பர்களே, அவர் ஒருபோதும் உங்களை தோக்க விட மாட்டார். அப்போ அவங்கவுங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் முடியும். அது மாதிரி கடகராசி நண்பர்களுக்கு இனிமேல் குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, சண்டை சச்சரவு இல்லை, வாக்குவாதங்கள் கிடையாது, நிம்மதி சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். கடன் கொடுத்திருந்தால் அந்த கடன் வாங்கினதை திருப்பி கொடுப்பீங்க, கடனும் அடைபடும், தேவையான பணவரவு கண்டிப்பாக வந்துடும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அகன்று பிரச்சனைகள் தீர்ந்து சிக்கல்கள் தீர்ந்து ஒரு அதீதமான லாபத்தை பெறணும் அப்படிங்கிற முழு முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியில் தான் முடியும். அப்போ தொழிலில் இருந்த மந்த நிலை மாறி நல்ல சுபிட்சம் பெறும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிற வளர்ச்சி, அசுர வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த கடகராசி நண்பர்கள் இப்போது ஏதாவது கோவில் திருப்பணிகளை நீங்கள் எடுத்து நீங்கள் செஞ்சு உங்கள் தலைமையில் கும்பாபிஷேகம் நடக்கும்னு சொல்லி நினச்சிருந்தீங்கன்னா கட்டாயம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அந்த இறை பணிக்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிச்சு இப்போ கரெக்டாக போயிட்டுருப்பீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். கடகராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம்னு வச்சுக்கோங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஜாக்பாட் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கடகராசி நண்பர்களுக்கு உண்டு நண்பர்களே, கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி உங்களுடைய கடகராசி நண்பர்களுக்கு இந்த மாதம், அதாவது எட்டாம் தேதி, நவம்பர் மாதம் எட்டாம் தேதி இந்த சுக்கிரன் நான்காம் நான்காம் இடத்துக்கு ஆட்சி பெற்று வலுவாக வருவார். சூப்பர், அருமை, லக்ஸூரியஸான லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக அமையும். சந்தோஷப்படுங்கள். ஆக எத்தனை வருஷ காலமாக நம்ம கஷ்டப்பட்டோம், இனிமேலாவது நல்லா இருப்போம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த ஆதாரங்களோட கோச்சாரங்கள் நல்ல பலனை கொடுக்குற அமைப்பில் தான் இருக்கின்றது. ஆக நல்லது ஒரு அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கடகராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருப்பார். வாக்கு வன்மையில் கொஞ்சம் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிடாதீங்க. உங்கள் வாயை புடுங்குறதுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரே, பெரிய பிரச்சனை யாருமே, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகுபவன் எட்டில் இருந்தால் பிரச்சனை கொடுக்கும். ராகுபவன் பிரச்சனை எட்டில் இருந்தால் பிரச்சனையை கொடுக்கும். ஒரு அசிங்க அவமானங்கள் வர்ற மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனாலும் இந்த குருபகவானால் பல நன்மைகளும் உண்டு. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பல விஷயங்கள் நாம் வெற்றி பெறத்தான் காத்திருக்கிறோம். அப்போ கண்டிப்பாக சொல்லப்போனால் இந்த கடகராசி நண்பர்கள் அவர்கள் பட்ட கஷ்டம் நஷ்டம் அப்படிங்கிறது மாறி ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கை அப்படிங்கிறது அடுத்தடுத்து நடக்க போகிறது அப்படிங்கிறத தாராளமாக சொல்லிக்கலாம். நண்பர்களே, உங்களுடைய ராசியில் குரு பகவான் உச்சம் பெறுவதற்கு நல்ல நல்ல அற்புதமான யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றார். அதனால் சனி பகவான் உங்களுக்கு சகல பாக்கியங்களை தருவதற்காக அவரும் பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் தான் இருக்கின்றார் அப்படிங்கிறத எடுத்துக்கங்க நண்பர்களே. மற்றபடி மாதாந்திர கிரகங்களும் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது. அதனால் கடகராசி நண்பர்கள் கவலையை விட்டுட்டு உங்களுடைய முயற்சியை முடுக்கி விட்டுக்கிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் எங்கெங்கெல்லாம் போய் நிற்கிறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் எல்லா விஷயங்களுமே வருமே தவிர பாதகமாக போகாது. தைரியமாக தன்னம்பிக்கையாக இருங்க. மற்றபடி இந்த விஷயங்களெல்லாம் கோச்சாரத்தில் ரொம்ப அருமையாக இருக்கின்றதுனால நீங்கள் தாராளமாக நல்ல விஷயங்களை அனுபவிப்பீங்க. உங்கள் பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். மற்றபடி சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அதை நீங்கள் தெளிவாக இன்னும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நமக்கான பிரச்சனைகளை எப்படி எதிர்கொண்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறது அப்படிங்கிற விஷயத்த ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. மிக்க நன்றி.